ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வாழைக்காய் பொடி மாஸ் தான் பண்ண போகிறோம். இந்த வாழைக்காய் பொடி மாஸை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பொடி மாஸ் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி சூடானதும் 2 வாழைக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 8 நிமிஷம் நல்லா வாழைக்காவை வேக வச்சிடலாம். ஒரு 8 நிமிஷத்துக்கு வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தனியாக ஆற வச்சிடலாம். ஆற வச்ச வாழைக்காவை தோலை உரித்து தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு துருவல் எடுத்து வாழைக்காவை துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே எல்லா வாழைக்காவையும் துருவி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். பருப்பு எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுபட்டதும் இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட நம்ம துருவி வச்ச வாழைக்காவை சேர்த்துக்கலாம். வாழைக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட நம்ம பொடி பண்ணி வச்ச மிளகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். மிளகு சீரகத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா ரொம்ப டேஸ்டியான வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழைக்காய் பொடி மாஸை சாம்பாரோட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.